இங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேஸ்கெட் பால் விளையாண்டுருக்காங்க. அதுல ஒரு பையன் டக்குன்னு பாலை கொண்டு போகும்போது பால் டக்குன்னு உடஞ்சு போயிருது. அது மட்டும் இல்லாம அதுல இருந்து நிறைய வவ்வால்லாம் வர ஆரம்பிக்குது. இது மட்டும் தானா அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது செவுத்துல இருந்து ஒரு மனுஷனும் வெளியே வர முயற்சிக்கிறாரு. இதை பார்த்துட்டு இந்த பச்சை கலர் டிஷர்ட் போட்டவன் அல்லு விட்டுருது. மீதி இருக்கிறவங்களுக்கும் சும்மாவா இருக்கும், எல்லாரும் தலை தெறிக்க ஓடிட்டு இருக்கிறாங்க. செவுத்துல இருந்து வந்தவர் இருக்கார் இல்லையா, அவரும் திருப்பி அதே செவரை பாக்குறாரு. அதுல இருந்து இன்னொருத்தவர் அதுல வர ட்ரை பண்றாரு. அவன் கையை குடுறான் மாப்பிள்ள அப்படின்னு குடுக்குறான். ஆனா இவனும் பிடிச்சி இழுக்கிறான். ஆனா அவனால வெளியே வர முடியல. அவனும் ஸ்டாச்சு மாதிரி உறைஞ்சிடறான். அதுக்கப்புறம் இவனை சயின்டிஸ்ட்லாம் லேப்ல எடுத்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அதுல ஒரு நபர் அவன் அந்த பையனை தொட்டு பாக்குறாரு. அவனோட டிஷர்ட்ல இருந்து ஒரு வாட்ச் மாதிரி கீழே உழுகுது. அதை பார்த்துட்டு எல்லாரும் பயந்துடுறாங்க. அது ஒருவேளை பாமா இருக்குமோ அப்படின்னு கேட்கும் போது அதுல ஹீரோ எடுத்து பாக்குறாரு. அதுக்கப்புறம் இந்த சைடு என்னன்னா போலீஸ் எல்லாருமே இந்த பில்டிங்கை சுத்தி வளைக்கிறாங்க. அந்த செவுத்துல இருந்து வந்தவர் இதுக்குள்ளதான் இருப்பாரா அப்படின்னு கன் எடுத்துட்டு போகும்போது அந்த வாட்ச் அங்க இருக்குது. டக்குன்னு அந்த போலீஸ்காரும் குதிச்சிடுறாரு. அந்த பில்டிங்ல இருந்து எனர்ஜி மேல போகுது. அதுக்கப்புறம் திருப்பியும் எனர்ஜி கீழே வந்து அந்த பில்டிங்கே சரிஞ்சு போயிருது.